சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார்.
கீ.மு. இரண்டாம் நூற்றாண்டுச் சோழர். மகனை முறை செய்த மன்னவன். வரலாறு. இவன் திருவாரூரிலிருந்து சோணாட்டை ஆண்டு வந்தவன். இவன் சிறந்த சிவபக்தன். இவனுக்கு வீதிவிடங்கன் என்ற பெயர் கொண்ட ஒப்பற்ற மைந்தன் ஒருவனே இருந்தான். அவன் ஒரு நாள் கோவிலுக்கு தேரூர்ந்து சென்றபோது பசுக்கன்று ஒன்று திடீரென்று பாய்ந்தோடி தேர்க்காலில் அகப்பட்டு இறந்தது. இதனை அறிந்த தாய்ப்பசு ஆராய்ச்சி மணியை தன் கொம்புகளால் அசைத்து அரசருக்கு தன் குறையை அறிவித்தது. நிகழ்ந்ததை அறிந்த சோழ மன்னன் தன் மைந்தனை கன்று இறந்த இடத்தில் கிடத்தி தான் தேரூர்ந்து சென்றான். பிறகு இறைவன் அருளால் கன்றும் மைந்தனும் பிழைத்ததாக பெரிய புராணம் புகழ்கிறது. இலங்கை வரலாறு. இலங்கை வரலாறு கூறும் மகாவம்சம் பின்வரும் சுவைதரத்தக்க செய்தியை செப்புகிறது. கீ.மு. இரண்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் உயர்குடி பிறந்த சோணாட்டன் ஒருவன் ஈழத்திற்கு வந்தான். அப்பொழுது இலங்கை அரசனாக இருந்தவன் அசேலன் என்பவன். வந்த சோணாட்டன் படையோடு வந்தான். ஆதலின் எளிதில் ஈழத்தரசனை வென்று 45 ஆண்டுகள் ஈழ நாட்டை ஆண்டான். அவன் பெயர் ஏழாரன் என்பது. அவ்வரசன் பகைவருக்கும் நண்பருக்கும் ஒரு படித்தாகவே நீதி வழங்கினான். தன் மகன் தேர் ஊர்ந்து சென்று அறியாது பசுங்கன்றை கொன்றதாக அத்தனி மகனை கிடத்தி அவன் மீது தானே தேரூர்ந்து சென்ற உத்தமன். அப்பேரரசன் பௌத்த சமயத்தினன் அல்லன். ஆயினும் பௌத்த துறவிகளிடம் பேரன்பு காட்டி வந்தான். அவனது அரசாட்சி குடிகளுக்கு உகந்ததாகவே இருந்தது. அவன் ஆண்ட பகுதி இலங்கையின் வடபகுதியே ஆகும். பின்னர் இலங்கை அரசனான துத்தகாமணி என்பவன் ஏழாரனை போரில் வென்று தமிழ் அரசை தொலைத்தான். ஏழாரனை துரத்திச் சென்று அனுராதபுரத்தில் எதிர்த்தான். அங்கு நடந்த போரில் ஏழாரன் இறந்தான். தமிழர் சமயக் கொள்கைகள் இலங்கையில் பரவாமலிருக்கவும் தூய பௌத்த மதத்தை காக்கவுமே துத்தகாமணி ஏழாரனை எதிர்த்து வெற்றி பெற்றான். இங்ஙனம் வெற்றி பெற்ற இலங்கை இறைவன் ஏழாரனுக்குரிய இறுதிக் கடன்களை செய்து முடித்தான். அவன் இறந்த இடத்தில் நினைவு குறியெழுப்பி வழிபாடு நடைபெறச் செய்தான். பின்வந்த ஈழத்தரசரும் அந்த இடத்தை அடைந்த பொழுதெல்லாம் இசை ஒலியை நிறுத்தி அமைதியாக வழிபட்டு செல்லல் மரபாகும். ஏழாரன் ஏழ் கூட்டல் ஆரன், ஏழு மாலைகளை அணிந்தவன் என பொருள்படலாம். மும்முடிச் சோழன் என்றாற்போல் ஏழு அரசரை வென்றமைக்கு அடையாளமாக ஏழு மாலைகளை அணிந்தனனோ? சோழன் பெயர் யாது? செயற்கரிய இச்செயலை செய்த சோழன் பெயரை இச்செயலை பாராட்டிக் கூறும் சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய பழைய நூல்கள் கூறாது விட்டன.
கிபி 11, 12ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த செயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் ஆகிய புலவர்கள் இவனை மனு நீதி சோழன் என்றே கூறிப் போந்தனர். மனு, மனுநீதி, மனுநூல் என்னும் பெயர்கள் சங்க நூல்களில் காணுமாறில்லை. பிற்கால நிகண்டுகளில்தான் இப்பெயர்கள் காணப்படுகின்றன. செவ்விய கோலோச்சிய நம் சோழன் மனுநீதி சோழன். மனு என இவனது செயல் நோக்கிப் பிற்காலத்தார் இட்ட பெயரையே செயங்கொண்டார் முதலிய புலவர் வழங்கினராதல் வேண்டும். இச்சோழனை அரும்பெறற் புதல்வனை ஆழியின் மடித்தோன் என சிலப்பதிகாரமும், மகனை முறை செய்த மன்னவன் என மணிமேகலையும் குறிக்கின்றனவே அன்றிப் பெயரால் குறிக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இவற்றால் இவ்வரசன் பெயர் இன்னது என்பது சிலப்பதிகாரக் காலத்திலும் தெரியவில்லை என்பது தெரிகிறதன்றோ? மேலும் சங்க நூல்களைக் கொண்டு இவனைப் பற்றிய வேறு செய்திகள் அறியக்கூடவில்லை. வரலாற்று ஒப்புமை. சிலப்பதிகாரம் முதலிய நூல்கள் சோழன் மகனை முறை செய்த ஒன்றையே குறிக்கின்றன. ஆயின் பெரிய புராணம் ஒன்றே இவனுடைய சிவப்பற்று முதலிய நல்லியல்புகள் விரிவாகக் குறிப்பிடுகின்றன. இவ்வியல்புகள் அனைத்தும் மகாவம்சம் குறிக்கும் தமிழ் அரசனிடம் காண்கின்றன. பெயர் ஒன்றே வேறுபடுகிறது. ஏழரசன் என்பது சிறப்புப் பெயராக இருக்கலாம். அல்லது கிபி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட மகாவம்சம் செயங்கொண்டார், கூத்தர், சேக்கிழார் ஆகியோரைப் போல பெயரைத் தவறாகக் குறித்திருத்தல் கூடியதே. ஆதலின் பெயர் கொண்டு மயங்க வேண்டுவதில்லை. மகனை முறை செய்த நிகழ்ச்சி எங்கு நடந்ததென்று சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் கூறவில்லை. சேக்கிழார் ஒருவரே அச்செயல் திருவாரூரில் நடந்ததாகக் கூறியுள்ளார். மகனை முறை செய்த நிகழ்ச்சியைக் குறிக்கும் கல்தேர் திருவாரூர்க் கோயிலுக்கு அண்மையில் இருக்கிறது. இச்சோழன் மகனை முறை செய்த பிறகு இலங்கையைக் கைப்பற்றி முறை வழுவாது ஆண்டிருக்கலாம். இலங்கைப் படையெடுப்பு நடந்திருக்குமா? கீ.மு. 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் தமிழ் அரசன் ஒருவன் இலங்கையை வென்று 45 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான் என்று இலங்கை வரலாறே கூறுதல் மெய்யாகத்தானே இருத்தல் வேண்டும்? ஆயின் அப்பழங்காலத்தில் கடல் சூழ் இலங்கையைக் கைப்பற்றத்தக்க கப்பல் படை சோழரிடம் இருந்ததா? அதற்குச் சான்றுண்டா? கீ.மு. 6 அல்லது 7ஆம் நூற்றாண்டு முதலே சோழர் முதலிய தமிழரசர் மேனாடுகளுடன் கடல் வாணிகம் நடத்தினர் என்பது அனைவரும் ஒப்புக்கொண்ட உண்மையாகும்.
மேநாடுகளுடன் கடல் வாணிபமும் நடத்தி கொண்டிருந்த நாட்டாரிடம் கடற்படை இருந்தே தீர வேண்டும் என்பது கூறாதே அமையும். இன்றுள்ள ஆங்கிலேயர், ஜப்பானியர், அமெரிக்கர் முதலியோர் கடல் வாணிகத்திற்காகவன்றோ கடற்படை வைத்துள்ளனர். இஃதின்றி அப்பழங்காலத்தே கடல் கடந்து நாடு பிடித்தல் வேண்டும் என்ற வேட்கையும் சோழ மன்னரிடம் இருந்தது. நாம் முதல் கரிகாலன் காலம் ஏறத்தாழ கீமு 120 முதல் கீமு 90 எனக் கொண்டோமன்றோ? அம்முதல் கரிகாலனை பாடவந்த வெண்ணிய குயத்தியார் என்ற பெண்பாற் புலவர், நீர் நிறைந்த பெரிய கடலில் மரக்கலத்தை ஓட்டி போர் செய்வதற்கு காற்றின்றி நாவாய் ஓடவில்லை. ஆனால் காற்றுக் கடவுளை அழைத்து ஏவல் கொண்ட வலிய அரசன் மரபில் வந்தவனே என்று ஒரு செய்யுளில் பாடியுள்ளார். இதனால் ஏறத்தாழ கீமு 2ஆம் நூற்றாண்டின் ஈற்றுப் பகுதியில் இருந்த முதல் கரிகாலனுக்கு முற்பட்ட சோழன் மன்னருள் ஒருவன் பாட்டனாக அல்லது முப்பாட்டனாக கடல் கடந்து நாடு வென்றமை அறியப்படுகிறது. அந்நாடு எது? சிறப்பாக தமிழகத்தை அடுத்து இருப்பது இலங்கை தீவே ஆகும். பிற நெடுந்தொலைவில் இருப்பன. அவை கிபி 11ஆம் நூற்றாண்டினனான இராஜேந்திர சோழனால் வெல்லப்பட்டவை. அதற்கு முன் எத்தமிழரசரும் சென்று வென்றதாக வரலாறு பெறாதவை. கிபி 2ஆம் நூற்றாண்டு முதல் பன்முறை வெல்லப்பெற்றும் ஆளப்பெற்றும் வந்தது இலங்கை ஒன்றே என்பது வரலாறு அறிந்த உண்மை. ஆதலின் புதிய சான்றுகள் கிடைக்கும் வரை மேலே குறிப்பிடப்பட்ட படையெடுப்பு இலங்கை எனக் கோடலில் தவறில்லை. அங்ஙனமாயின் அதன் காலம் யாது? சோழர் இலங்கை மீது படையெடுத்த முதல் காலமே கீமு 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி என்று மகாவம்சமே கூறலால் அதுவே மேற்குறித்த படையெடுப்பு நிகழ்ந்த காலம் எனக் கோடல் பொருத்தமாகும். அஃதாயின் ஏறத்தாழ கீமு 120 கீமு 140 என கூறலாம். அக்காலம் முதல் கரிகாலனுடைய தந்தை அல்லது பாட்டன் இருத்த காலமாகும். இது மேலும் ஆராயதற்கு உரியது. இந்த 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காரவேலன் என்ற கலிங்க அரசன் தனக்கு முன் 113 ஆண்டுகளாக இருந்த தமிழ் அரசரது கூட்டு எதிர்ப்பு திட்டத்தை சிதறடித்ததாக கூறிக்கொள்கிறான். ஆயின் அவன் கால சோழன் இன்னவன் என்று கூறவில்லை. இது புறநானூறில் உள்ளது. முதல் கரிகாலன் கீமு 120 முதல் கீமு 90. சென்னி கிள்ளி மரபினர். முதல் கரிகாலன் சென்னி மரபை சேர்ந்தவன். சென்னி மரபினர் அழுந்தூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டின் ஒரு பகுதியை ஆண்டவர். கிள்ளி மரபினர் உறையூரை தலைநகராக கொண்டு சோணாட்டின் மற்றொரு பகுதியை ஆண்டனர்.
கோநகரங்கள். முதல் கரிகாலன் அழுந்தூரை தலைநகராகக் கொண்டிருந்தான். பிறகு குடவாயிலையும் தன் கோநகரமாகக் கொண்டான். முதல் கரிகாலனது உத்தேச காலம் கீ.மு. 120 முதல் கீ.மு. 90 என கொள்ளின் அவன் தந்தையின் காலம் கீ.மு. 150 முதல் கீ.மு. 120 ஆகும். பாட்டனாட்சி கீ.மு. 180 முதல் 150 ஆகும். கீ.மு. இரண்டாம் நூற்றாண்டின் இடையில் படையெடுப்பு நிகழ்ந்தது என மகாவம்சம் கூறலால் அந்த இடைப்பட்ட காலம் கீ.மு. 160 முதல் கீ.மு. 140 எனக் கோடல் பொருத்தமாகும். அஃதாயின் தந்தையை விட பாட்டனே படையெடுத்தவன் எனக் கோடல் நல்லது. தந்தையெனின் இவ்வளவு அண்மையில் இருந்தவனை புலவர் தெளிவாகக் குறித்திருப்பார் ஆதலின் என்க. போர்கள். இக்கரிகாலன் 11 வேளிரையும் அவருடன் வந்து மலைந்த சேர பாண்டியர் வேந்தரையும் வெண்ணி வாயில் என்ற இடத்தில் பொருது வென்றான். இச்சோழன் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் வாகைப் பறந்தலை என்ற இடத்தில் அரசர் ஒன்பதின்மரை போரில் புறங்காட்டி ஓடச் செய்தான். இவனுடைய தானைத் தலைவன் திதியன் என்பவன். அவனிடம் பண்பட்ட போர் தொழிலில் வல்ல கோசர் என்னும் வடநாட்டு வீரர் இருந்து வந்தனர். அவர்கள் எக்காரணம் பற்றியோ அன்னி நிமலி என்ற பெண்ணின் தந்தையினுடைய கண்களை பறித்துவிட்டனர். அவள் துயரம் மிகுந்தவளாய் திதியனிடம் சென்று முறையிட்டாள். அங்ஙனம் அவள் முறையிட்ட இடம் அழுந்தூராகும். இக்கரிகாலன் யாது காரணம் பற்றியோ சேர அரசனான பெருஞ்சேரலாதன் என்பானுடன் வெண்ணிப் பறந்தலையில் போர் செய்தான். போரில் கரிகாலன் விட்ட அம்பு சேரலாதனது மார்பைத் துளைத்து ஊடுருவி முதுகினின்றும் வெளிப்பட்டது. அம்முதுகில் பட்ட புண்ணை புறப்புண்ணாகும் என்று நாணிச் சேரன் தன் கையில் பிடித்த வாளுடன் வடக்கிருந்து பட்டினி கிடந்து உயிர்விட்டனன். இதனால் அன்றை நாளில் முதுகில் புண்படல் தோல்வியாக கருதப்பட்டதென்பதை அறியலாம். வடக்கிருந்த பெருஞ்சேரலாதனை கழாத்தலையார் என்ற புலவர் பாடி தம் துயரத்தை அழகுற விளக்கியுள்ளார். வென்ற முதல் கரிகாலனை வெண்ணிக் குயத்தியார் என்னும் நல்லிசைப் புலமை மெல்லியலார் பாராட்டி பாடியுள்ளார். நீர் நிறைந்த பெருங்கடலில் மரக்கலத்தை ஓட்டி போர் செய்வதற்கு காற்றின்றி நாவாய் ஓடவில்லை. அதனால் வளிச்செல்வனை காற்றுக் கடவுளை அழைத்து ஏவல் கொண்டு காற்று வீச செய்து மரக்கலம் செலுத்தி குறித்த நாட்டை வென்ற வலிய அரசன். இந்த அரசன் யாவன் என்பது தெரியவில்லை. மரபில் வந்தவனே, மதம் பொருந்திய யானையுடைய கரிகால் வளவனே, மேற்சென்று போரை எதிர்நின்று கொன்ற நினது வலிதோற்ற வென்றவனே, தழைத்தலை கொண்ட புது வருவாயுடைய வெண்ணி என்னும் ஊர்ப்புறத்துப் போர்க்களத்தின் கண்மிக்க புகழை உலகத்துப் பொருந்தி புறப்புண்ணிற்கு நாணி வடக்கிருந்த பெருஞ்சேரலாதன் அவ்வாறு இருத்தலால் நின்னினும் நல்லன் அல்லன்.